Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி நான் ரீடிங் பார்க்க எதிர்கால வாழ்க்கை துணை யாருன்றதை அந்த ரீடிங்கில் பார்க்கலாம். அவங்க எப்படி இருப்பாங்க, என்ன குணாதிசயத்தில் இருப்பாங்க அப்படின்றத பார்ப்போம். அவங்களோட வாழ்க்கை துணையா சரி, உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுக்கு வரப்போகிற வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சனாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களோட வாழ்க்கை துணை ஒர்க்குக்கும் அதே மாதிரி ஃபேமிலிக்கும் எல்லாத்துக்குமே அவங்க வந்து ஒத்துழைச்சி போவாங்க. உங்கள் பர்சன், உங்களோட வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை சரி, உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் எங்கேயாவது மீட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும். அது உங்கள் அந்த வைப்ரேஷன்லேயே வந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க இவங்க தான் அப்படின்றது வந்து அவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி ஒரு டைம் ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக தெரியும். பார்ப்போம் துணை யாருன்னு, அவங்களோட குணாதிசயம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அவங்க என்ன மாதிரி ஒரு குணத்தோட வருவாங்க அப்படின்றத பார்ப்போம். சி உங்கள் பர்சன் வந்து ரொம்ப ட்ரூவாக இருப்பாங்க. வந்து ஃபைட் பண்ணாலும் திருப்பி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து டக்குன்னு வந்து பேசிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு டைப்பான பர்சனாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபைட் பண்ணுறது ஒரு விஷயம் இருக்காது. மீன்ஸ் திருப்பி பேசிடணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க அவங்க, உங்கள் பர்சன். சி உங்கள் உங்கள் ஃப்யூச்சர் பர்சன் லவபிள் பர்சனாக இருப்பாங்க. உங்கள் பர்சன் நீங்கள் நீங்களே பேசாமல் இருந்தாலும் அவங்க வந்து டக்குன்னு வந்து பேசிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு டைப்பான பர்சன் மாதிரி தான் இருக்காங்க உங்கள் ஃப்யூச்சர் பர்சன். அப்போது உங்கள் ஃப்யூச்சர் பர்சனோட சி அவங்களோட உங்கள் பர்சன் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட லவ் வெரி ஸ்ட்ராங்கராக இருக்கும். என்னதான் எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலுமே அந்தளவுக்கு உங்கள் உங்கள் லவ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்கள் பர்சனோட ஃப்யூச்சர் பர்சனோட திங்கிங்லாம் அப்படி தான் இருக்கும். அந்தளவுக்கு லவபிள் பர்சன் உங்களுக்கு வருவாங்க. உங்கள் ஃப்யூச்சர் பர்சன் என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்றத பார்ப்போம்.
சரி, அவங்க எப்பயுமே வந்து உங்க பர்சன் வந்து உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கம்யூனிகேஷன் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்க உங்களோட ஃப்யூச்சர் பர்சன் வந்து டெய்லி கால் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஃப்யூச்சர் பர்சன் வந்து ரொம்ப லாங் ட்ரைவ் போகணும் அந்த மாதிரி ஒரு நினைக்கிறக்கூடிய பர்சனாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த கார்டெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இஸ் அவங்க ஒரு எதையுமே அவங்க ட்ரூவாக இருப்பாங்க. உங்கள் பர்சன் வந்து ஒரு ட்ரூ பர்சன் எப்படின்னா லவ்ல இருந்து எல்லாத்துலேயும் வந்து ட்ரூவாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஃபேமிலியை பார்த்துக்கணும், எல்லாத்தையும் பார்த்துக்கணும், ப்ரொஃபஷனலி நல்லா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் உங்கள் ஃப்யூச்சர் பர்சனாக இருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்ப்போம். உங்கள் பர்சன் வந்து மேக்ஸிமம் வந்து சீக்கிரம் மேரேஜ் பண்ணிடணும்னே நினைப்பாங்க. உங்கள் ஃப்யூச்சரில் வர்ற பர்சன் வந்து உங்கள் ஃப்யூச்சர் பர்சன் வந்து மேக்ஸிமம் வந்து சீக்கிரம் மேரேஜ் பண்ணி செட்டில் ஆயிடணும் அப்படின்ற மைண்ட் செட்டோடய வருவாங்க உங்கள் ஃப்யூச்சர் பர்சன். இது டேரக்டில் பார்க்கலாம், அடுத்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். உங்களோட ஃப்யூச்சர் பர்சன் எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஃப்யூச்சர் பர்சன் சி உங்கள் பர்சன் வந்து ரொம்ப ஜாலியான டைப்பாக இருப்பாங்க. நீங்கள் வந்து அவங்க அவங்க எப்பயுமே வந்து ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாக இருப்பாங்க. அடிக்கடி கோயிலுக்கு போகிற பர்சனாக இருப்பாங்க. அவங்க போகிற ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஸ்பீடாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களோட என்ன அவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னா, அவங்கள அவங்க ஒர்க் உண்டு அவங்க ஒன்றுன்னு இருப்பாங்க. அனாவசியமாக கூட யார்ட்டையும் ரொம்ப அனாவசியமாக பேச மாட்டாங்க. கொஞ்சம் அமைதியாக அவங்க அவங்க வேலை ஒன்று அவங்க ஒன்றுன்னு இருப்பாங்க. அடுத்து உங்கள் பர்சனை பற்றி பார்ப்போம். உங்கள் ஃப்யூச்சர் பர்சன் எப்படி இருப்பாங்கன்றத. உங்கள் ஃப்யூச்சர் பர்சன் எப்படி இருப்பாங்கன்றதை பார்ப்போம். சி உங்கள் பர்சன் வந்து பர்சன் வந்து ஒரு இன்னசென்ட்டாக இருப்பாங்க. பட் எல்லாரையும் நம்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனாக இருப்பாங்க. பட் அவங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்கும். அதே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இன்னசென்ட் தனமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சி அவங்க உங்களை உங்களை ரொம்ப டேக் கேர் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மணி ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபேமிலி அவங்களாம் ரொம்ப முக்கியன்றது வந்து போத் are ஈக்குவல்ன்ற இதோடு இருப்பாங்க. ஒர்க்கும் பண்ணுவாங்க, ஹார்ட் ஒர்க்கும் பண்ணுவாங்க, அதே சமயம் ஃபேமிலி நல்லா பார்த்துப்பாங்க. நீங்கள் நினைக்க நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்கள் பர்சன் வந்து இருப்பாங்க. நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்ருப்பீங்க, ஒரு அன்பானவராக இருப்பீங்க இருப்பாங்க, ஒரு லவ்வபிள் பர்சனாக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் உங்கள் பர்சன் இருப்பாங்க. ஹார்ட் ஒர்க் பர்சன் மாதிரி தெரியுது அவங்க பர்சன், உங்கள் ஃப்யூச்சர் பர்சன். ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க லட்சியத்தை அடையிற வரைக்கும் வந்து விட மாட்டாங்க. அப்படி ஒரு பர்சன் தான் உங்களுக்கு வரப்போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் அந்த பர்சன் வந்து பார்ப்பீங்க உங்கள் லைஃப்பில் சீக்கிரம். உங்கள் பர்சன் எப்பயுமே வந்து ஒரு உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற ஒரு ஆர்வத்தோடு தான் இருப்பாங்க. எப்பயுமே மற்ற ஃப்ரெண்ட்ஸை விட உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு அந்த மாதிரி ஒரு பர்சனாக இருப்பாங்க. வர்ற கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பர்சன் ஒரு பர்ஃபெக்ட் பர்சன் மாதிரி தெரியுது. ஃப்யூச்சரில் உங்கள் future person is very happiest பர்சனாக இருப்பீங்க. அவங்க கிடைக்கிறதுக்கு நீங்கள் தான் ஒரு லக்கியான ஃபெலோன்னு நான் நினைக்கிறேன். ஒரு லவ்வபிள் பர்சனாக இருப்பாங்க, உங்களை நல்லா பார்த்துக்கிற பர்சனாக இருப்பாங்க, உங்கள் ஃபேமிலி எல்லாத்தையும் பார்த்துக்கிற பர்சனாக இருப்பாங்க. ஒர்க் பண்ணாலும் சரி, அவங்களோட பிஸ் அவங்க பிஸ்னஸ் எல்லாமே வந்து ஒரு ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி நல்லாவே இருக்கும். உங்கள் பர்சனோட, உங்கள் ஃப்யூச்சர் பர்சனோட ரீடிங் இதான். இந்த ரீடிங் ஒரு ரெசனேட் ஆச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Keep supporting. Bye bye.